ஆதாரை ஒரு ஆவணமாக கொடுக்கலாமா அப்படிங்கிறது தான். தேர்தல் ஆணையம் ஆதாரை ஒரு ஆவணமாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பீகார்ல SIR நடத்தும் போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. ஆனா அந்த உத்தரவுல ஒரு பாயிண்டை எக்ஸ்ட்ரா சேர்த்தாங்க. ஆதாரோட சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னா கூடுதலாக ஒரு ஆவணத்தையும் வெரிஃபை பண்றதுக்காக நீங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அதை தேர்தல் ஆணையம் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆதாரை வெறும் அடையாளத்துக்கான ஒரு ப்ரூஃபாக மட்டும்தான் அவங்க பாக்குறாங்க. இது நான் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு ஆவணமாக மட்டும்தான் ஆதார் இருக்கே தவிர, ஆதாரோட சேர்த்து அவங்க சொல்லியிருக்கிற அந்த 11 ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை நீங்க கட்டாயம் கொடுத்தே ஆகணும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க ஆதாரை கொடுத்தாலும் அதுல பயனில்லை அப்படிங்கிறதா அர்த்தம். அதனால தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற உங்களுடைய பிறப்பிடம், உங்களுடைய பிறந்த தேதி, இதை நிரூபிக்கிற வகையிலான அந்த 11 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணம் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத இப்பவே நீங்க சரி பார்த்துக்கோங்க. ஐந்தாவது முக்கியமான கேள்வி, இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் என்னுடைய வீட்டுக்கு ஃபார்ம் எடுத்து வருவாங்க இல்லையா, அப்படி வரும்போது நான் வீட்டுல இல்லைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி.